அன்பு வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகிற 2025 சிறப்பான ஆண்டா எல்லாருக்கும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் தனிநபருக்கும் குடும்பத்துக்கும் வியாபாரத்துக்கும் வேலையிலையும் சமுதாயத்திலையும் எல்லா இடத்துலையும் பேரும் புகழும் அமைதியும் இனிய உறவும் அன்பும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஆண்டா அமையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். புது வருஷத்துக்கு முத நாள் ஜனவரி 1க்கு முத நாள் 31ஆம் தேதி டிசம்பர் தூங்குறதுக்கு முன்னாடி வருகிற புது வருஷம் எப்படி இருக்கணும், என்னென்னலாம் நீங்கள் அந்த வருஷத்தில் அடைய விரும்புகிறீங்க, அனுபவிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக யோசித்து சிந்திச்சு முடிவு பண்ணிவிட்டு, அல்லது அதை ஒரு பேப்பரில் எழுதி பார்த்து படித்து பார்த்துட்டு நைட்டு தூங்குங்க. காலையில் எந்திரிச்ச உடனே அமைதியாக தியானம் பண்ணி புது வருஷத்தை, புது வாழ்க்கையை, புது சிந்தனை, புது அனுபவம், புது பொருளாதாரம், குடும்பம்னு எல்லா வகையிலையும் சிறப்பான ஒரு ஆண்டாக அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு படுக்கையிலேருந்து எழுந்து கால் வை, தரையில் கால் வைங்க. குளிக்கும்போது இந்த நாளோட இது வரைக்கும் உள்ள எல்லா தடை தடங்கள் எல்லாம் நீங்கள் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் என் வாழ்க்கையில் சிறப்பாக அமையணும், நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு குளிங்க. இந்த வருகிற 2025 எல்லாருக்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஆண்டாக அமையும். எல்லாம் வல்ல இறைவனும் எல்லா குருமார்களும் துணை இருப்பாங்க. மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.